அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹ். அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹ் முஹம்மது இப்னு அப்தில்லாஹ் வஅலா ஆலின் ஹிஸ்பில்லாஹ். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், நீங்கள் அந்த காலங்களில் எங்களுடைய நிலைமைகளை பார்த்திருக்க வேண்டுமே. எங்களில் சிலருக்கு இடுப்பு நேராக இருக்கும் அளவுக்கு பல நேரங்களில் உணவு கிடைக்காமல் இருக்கும். நான் பசியின் கொடுமையால் சில சமயம் நெஞ்சை பூமியில் வைத்து அழுத்திக் கொண்டும் சில சமயம் முகம் குப்பர படுத்துக் கொண்டும் இருப்பேன். இன்னும் சில சமயங்களில் வயிற்றில் கல்லை வைத்து கட்டிக்கொள்வேன். ஒரு தடவை அதிகரித்துவிட்ட பசியின் காரணமாக சஹாபாக்கள் வருகின்ற வழியில் அமர்ந்து கொண்டேன். முதலாவதாக அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த வழியாக வந்தார்கள். நான் அவர்களிடம் மார்க்க விடயங்களை கேட்பது போல பேச்சு கொடுக்க ஆரம்பித்தேன். அவ்வாறு கேட்டுக்கொண்டே என்னை தங்களுடன் வீட்டுக்கு அழைத்துச் சென்று வழக்கப்படி வீட்டிலுள்ள ஏதேனும் உணவை எனக்கும் கொடுப்பார்கள் என எண்ணினேன். ஆனால் அவர்களோ நான் கேட்ட விடயத்திற்கு பதிலளித்துவிட்டு சென்று விட்டார்கள். ஒருவேளை என்னுடைய நிலைமை அவர்களுக்கு புரியாமல் இருந்திருக்கலாம், அல்லது அன்றைய நாள் அவர்களுடைய வீட்டிலும் ஏதும் இல்லாமலும் இருந்திருக்கலாம். அதன் பிறகு உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த வழியாக வந்தார்கள். முன்பு போன்றே அவர்களுடனும் சில விடயங்களை கேட்க ஆரம்பித்தேன். அவர்களும் நான் கேட்ட விடயங்களுக்கு பதில் தந்துவிட்டு சென்று விட்டார்கள். அதே இடத்திலே ஏமாற்றத்துடன் நான் நின்று கொண்டிருக்க அந்த வழியாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்தார்கள். என்னை பார்த்து புன்னகைத்தார்கள். என்னுடைய நிலையையும் எனது நோக்கத்தையும் புரிந்து கொண்டார்கள். அபூ ஹுரைராவே, என்னுடன் வாரும் என அழைத்தார்கள். நான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் சென்றேன். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்கள் வீட்டிற்குள் சென்றார்கள். அனுமதி பெற்று நானும் உள்ளே சென்றேன். அவர்களின் வீட்டிலே ஒரு பாத்திரத்தில் பால் இருந்தது. அது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கொண்டு வந்து கொடுக்கப்பட்டது. இந்த பால் எங்கிருந்து வந்தது என விசாரித்தார்கள். இன்ன இடத்திலிருந்து உங்களுக்கு ஹதியாவாக வந்தது என பதிலளிக்கப்பட்டது. அதன் பிறகு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னை பார்த்து, அபூ ஹுரைராவே, போய் திண்ணை வாசிகளை அழைத்து வாரும் எனச் சொன்னார்கள். இந்த திண்ணை சஹாபாக்கள் என்பவர்கள் இஸ்லாத்தின் விருந்தாளிகளாக கருதப்பட்டு வந்த சுஃபாவாசிகள். அவர்களுக்கு அந்த நேரத்தில் சொந்தமான வீடோ தங்குமிட வசதிகளோ கிடையாது. அவர்களின் உணவுக்காக தனியான எந்த ஏற்பாடுமே அந்த நேரத்தில் இருக்கவில்லை. அவர்களின் எண்ணிக்கை கூடுதலாகவும் குறைவானதாகவும் இருக்கும். ஆனாலும் இந்த சம்பவத்தின் போது அந்த இடத்திலே 70 சஹாபாக்கள் இருந்தார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த திண்ணை சஹாபாக்களை வசதியுள்ள சஹாபாக்களோடு விருந்தினராக அனுப்பி வைப்பார்கள். சதக்கா பொருட்கள் ஏதாவது தங்களுக்கு வந்தால் அதனை இந்த சஹாபாக்களுக்கே கொடுத்து விடுவார்கள்.
அன்பளிப்பாக பொருட்கள் ஏதேனும் கிடைத்தால் அவர்களுடன் தாங்களும் பங்கெடுக்கும் வழக்கமுள்ளவர்களாகவும் இருந்தார்கள். அன்றைய தினம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த திண்ணை தோழர்களையும் அழைத்து வருமாறு கட்டளையிட்டதும் எனக்குள் கவலை ஏற்பட்டுவிட்டது. இந்த பால் இவ்வளவு குறைவாக இருக்கிறது, இதற்காக எல்லோரையும் அழைத்து வர வேண்டுமா? ஒருவருக்கே போதாது என்றிருக்கின்ற இந்த பால் எல்லோருக்கும் எப்படி போதுமானதாக ஆகும்? எல்லோரையும் அழைத்து வந்த பிறகு அவர்களுக்கும் பங்கிட்டு கொடுக்கும்படி நான் தான் ஏவப்படுவேன். இதனால் கடைசியாக நான் தான் குடிக்க வேண்டிய நிலை ஏற்படும். அந்த நேரத்தில் இந்த பாத்திரத்தில் என்னதான் மிஞ்சி இருக்கப் போகிறது என்கின்ற பல எண்ணங்கள் எனக்குள் ஓடிக்கொண்டே இருந்தன. எனினும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் கட்டளையை நிறைவேற்றாமலும் இருக்க முடியாது. நான் சென்று அந்த சஹாபாக்கள் அனைவரையும் அழைத்து வந்தேன். நான் நினைத்தது போலவே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னிடம் பாலை கொடுத்து இதனை அவர்களுக்கு கொடுப்பீராக என்று கூறினார்கள். நான் அந்த பால் பாத்திரத்தை எடுத்துச் சென்று அவர்களில் ஒவ்வொருத்தராக குடிக்க கொடுத்தேன். ஒருவர் நன்றாக வயிறு நிரம்ப குடித்துவிட்டு பாத்திரத்தை என்னிடத்தில் தருவார். பிறகு அடுத்த நபரிடம் கொடுப்பேன். இவ்வாறே அங்கிருந்த அனைவரும் வயிறு நிறைய குடித்த பின் அந்த பாத்திரத்தை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாங்கிக் கொண்டு என்னை பார்த்து புன்னகை புரிந்தார்கள். அபூ ஹுரைராவே, இப்பொழுது நானும் நீரும் தானே மீதமாக இருக்கிறோம் என கேட்டார்கள். நான் ஆம் என்றேன். நீர் இதனை குடிப்பீராக எனச் சொல்லி என் பக்கம் நீட்டினார்கள். நான் அதை வாங்கி குடித்தேன். இன்னும் குடிப்பீராக என்றார்கள். நான் மீண்டும் குடித்தேன். இன்னும் குடிப்பீராக என்றார்கள். இறுதியாக, யா ரசூலல்லாஹ், இதற்கு மேல் என்னால் குடிக்க முடியாது என்று நான் கூறிய போது அந்த பாலை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாங்கி மீதமானதை குடித்து முடித்தார்கள். 70 ஏழைகள் பசியோடு குடித்திருந்த அதே பாத்திரத்தில் மீதமானதை குடித்த எங்கள் ஈருலக தலைவரின் இந்த ஒப்பற்ற செயலை என்னவென்று வர்ணிப்பது? பசி தாங்க முடியாமல் தெருவோரம் வந்து நின்ற இதே அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள்தான் அதிகமான ஹதீசுகளை அறிவித்த மார்க்க அறிஞராகவும் பெரும் சஹாபியாகவும் பிற்காலங்களில் திகழ்ந்தார்கள்.